என்று சொன்னால். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழும்போது கண்டிப்பாக மனிதர்கள் என்கிற அடிப்படையில் நமக்கு கவலை துக்கம் வரும். அதிலிருந்து நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். அது ஒரு புறம் இருக்க, அந்த கவலைகள் துக்கங்களை எல்லாம் அல்லாஹ்விடம் ஒப்படைக்கக்கூடிய ஒரு பண்பு நம்மிடத்திலே வர வேண்டும். அப்படி இல்லாமல் உலகத்தை பற்றியே நாம் கவலைப்பட்டு கொண்டிருந்தால் அது நமக்கு அழிவாகவும் கைசேதமாகவும் தான் அமையும். இன்றைக்கு நம்முடைய கவலைகளுக்கு துக்கங்களுக்கு அடிப்படை காரணம் என்ன என்று பார்க்கிற போது, நான் என்ன செய்வது, என்ன படித்து முடித்து விட்டேன், என்ன தொழில் செய்வது, திருமணம் முடித்து விட்டேன், குடும்பத்தை எப்படி ஓட்டுவது, குழந்தை பிறந்து விட்டது, அந்த குழந்தையை எப்படி வளர்ப்பது, என்னுடைய வியாபாரத்தை எப்படி டெவலப் பண்ணுவது, என்னுடைய பொருளாதாரத்தை எப்படி அதிகரிக்க செய்வது என்பது பற்றித்தான் உண்மையிலேயே நம்முடைய கவலை அதிகமாக இருக்கிறது. காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்கச் செல்லுகிற வரைக்கும் நம்முடைய அந்த சிந்தனைகளை நாம் ஒரு பதிவு செய்வோமாக இருந்தால் அந்த சிந்தனைகளில் அதிகமாக வரக்கூடிய சிந்தனை இதுவாகத்தான் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கானத்தி துன்யா ஹம்மஹு, யாருடைய முழு கவலையாக உலகம் மாறுகிறதோ, எப்படி உலகத்தை அனுபவிப்பது, எப்படி உலகத்தை ஆளுவது, உலகத்தில் எப்படி பொருளாதாரத்தை தேடுவது, உலகத்தில் எப்படி செல்வாக்கோடு வாழுவது என்கிற கவலையை ஒரு மனிதன் தன்னுடைய தலைக்குள் ஏற்றிக்கொள்வானாக இருந்தால், ஜஅலல்லாஹு ஃபக்ரஹு பைன ஐனைஹி, அல்லாஹு தஆலா வறுமையை அவனுடைய கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து வைத்து விடுவான். அதாவது நேரடியாக அவனுக்கு வறுமை தெரியும். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அன்புள்ள சகோதரர்களே, வறுமை என்பது பொருளாதாரம் இல்லாமல் போவதல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லைஸல் கினா அன் கஸரத்தில் அர்த் வலாக்கின்னல் கினா கினன் நஃப்ஸ். பொருளாதாரம் என்பது, செல்வம் என்பது நிறைய சொத்துக்கள் குவிவதல்ல, போதும் என்ற மனம்தான் செல்வம் என்கிறார்கள். ஒரு மனிதன் பணக்காரன் என்று சொன்னால், வசதி உள்ளவன் என்றால் அல்லாஹ் கொடுப்பதை கொண்டு அவன் திருப்தி அடைய வேண்டும். இதுதான் அவன் செல்வந்தன் என்பதற்கு அர்த்தமாகும். ஆனால் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு ஓடை நிறைய தங்கத்தை கொடுக்க இன்னும் ஒரு ஓடைக்கு ஆசைப்படுகிறான், இரண்டு ஓடைகளுக்கு தங்கத்தை கொடுக்க மூன்றாவது ஒன்றுக்கு ஆசைப்படுகிறான் என்றால் இவன் பிச்சைக்காரன், இவன் செல்வந்தன் கிடையாது. உண்மையிலே செல்வந்தன் என்றால் அல்லாஹ் எனக்கு நிறைய தந்திருக்கிறான் அல்ஹம்துலில்லாஹ் என்று அவன் மனதார சொல்ல வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பொருளாதாரம் இருக்கவில்லை, ஆனால் செல்வந்தத்தோடு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். அதிகமான சஹாபாக்களிடத்தில் பொருளாதாரம் இருக்கவில்லை, ஆனால் மன நிறைவோடு அவர்கள் வாழ்ந்தார்கள். அந்த உலகத்தை பற்றிய கவலை அவர்களை பெரிதாக ஆக்கிரமிக்கவில்லை என்பதை அவர்களுடைய வரலாற்றை படிக்கிற போது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய முழு கவலையும் தீனை பற்றி கவலைப்படுவதை விட, நம்முடைய மௌத்தை பற்றி கவலைப்படுவதை விட, நம்முடைய கபருடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவதை விட, மஹ்ஷரிலே அல்லாஹு தஆலா சூரியனை நம்முடைய தலைக்கு ஒரு மைலுக்கு அப்பால் கொண்டு போது ஏற்படக்கூடிய அந்த பயங்கரத்தை பற்றி கவலைப்படுவதை விட, சிராத் என்ற அந்த பாலத்தை பற்றி கவலைப்படுவதை விட, பயங்கரமான அந்த நரக நெருப்பை பற்றி கவலைப்படுவதை விட கூடுதலாக எதற்கு கவலைப்படுகிறோம்? இன்று என்னுடைய பொருளாதாரத்தை எப்படி தேடிக்கொள்வது, என்னுடைய பிள்ளைக்கு எப்படி மாப்பிள்ளை தேடுவது, என்னுடைய பிள்ளைக்கு எப்படி வீடு கட்டுவது, எப்படி ஒரு வளவை வாங்கிக் கொள்வது, அல்லது அடுத்தவன் பொருளாதாரத்தை ஈட்டுகிற போது அவனை போன்று நான் எப்படி வருவது, அல்லது அவனுடைய பொருளாதாரத்தை எப்படி நான் வீழ்த்துவது, இதுதான் நம்முடைய அதிகமான கவலையாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கானத் ஹம்முஹு துன்யா, யாருடைய கவலையாக உலகம் மாறுகிறதோ, ஜஅலல்லாஹுல் ஃபக்ர பைன ஐனைஹி, அவனுடைய கண் முன்னால் அல்லாஹ் வறுமையை கொண்டு வந்து விடுவான். போதாது போதாது. ஒரு ஏழை காலையிலே எழுந்திருப்பான். எழுந்து ஒன்று அவன் ஒரு கூலி தொழிலுக்கு செல்வான். ஒரு இரண்டு மணி மூன்று மணி வரைக்கும் கூலி தொழிலை முடிப்பான். அவனுக்கு கிடைக்கிற சம்பளத்தை எடுத்து வருவான். வீட்டில் மனைவி மக்களோடு சந்தோஷமாக உட்கார்ந்து சாப்பிடுவான். உடம்புக்கு தேவையான ரெஸ்டை தாராளமாக கொடுப்பான். இரவிலே செய்ய வேண்டிய இபாதத்துக்களை செய்வான். அல்ஹம்துலில்லாஹ், அந்த மனிதன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு செல்கிறான். மாடி வீடுகள் இருக்கிறது, பெரும் பெரும் அசையும் அசையா சொத்துக்கள் இருக்கின்றன, வாகனங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த மனிதனுக்கு குடும்பத்தோடு உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு நேரம் இல்லை, பிள்ளைகளோடு ஒரு சுற்றுலா செல்வதற்கு நேரம் இல்லை, மனைவியோடு சந்தோஷமாக உட்கார்ந்து பேசுவதற்கு நேரம் இல்லை, இபாதத்துக்கள் செய்வதற்கு அறவே நேரமே இல்லை. கடமையான வணக்கங்கள் எல்லாம் அவனுக்கு சிம்பிளாகிவிடும். வாங்கு சொன்னால் இது என்ன தொழப்போவதை விட அந்த நேரத்தில் செய்கிற வியாபாரம் பெரிது என்று அவன் நினைத்து விடுவான். அந்த நேரத்தில் அவனுக்கு மிஸ் ஆகக்கூடிய அந்த லாபம் இருக்கிறதோ அது ஒரு பெரிய இழப்பாக அவன் கருதுவான். அங்கே தொழப்போகாமல் முனாஃபிக்களுடைய பட்டியலிலே அவன் சேர்ந்து கொள்வது என்பது அவனுக்கு ஒரு மேட்டராக இருக்காது. அவனுடைய கவலையெல்லாம் இந்த நேரத்தில் கடையை மூடிவிட்டேனாக இருந்தால், இந்த நேரத்தில் பள்ளிக்கு போய்விட்டேனாக இருந்தால் எனக்கு வருகிற பொருளாதாரம் இல்லாமல் போய்விடும். எவ்வளவு பெரிய ஒரு வறுமையை அல்லாஹு தஆலா அவனுடைய கண் முன்னால் காட்டுகிறான் என்று பாருங்கள். மறுநாளைக்கு என்ன செய்வது? கனவிலும் அவனுக்கு பிரச்சனை தான். தூங்க சென்று விட்டால் கனவிலும் அவனுக்கு பிரச்சனை தான். நாளைக்கு செக்குக்கு எப்படி பணம் போடுவது, அதற்குரிய சிக்கல் அவனுக்கு உருவாகிறது. இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் கானத்தி துன்யா ஹம்மஹு, யாருடைய கவலையாக உலகம் மாறுகிறதோ, ஜஅலல்லாஹு ஃபக்ரஹு பைன ஐனைஹி, அல்லாஹு அக்பர், அவனுடைய கண்ணுக்கு முன்னால் அல்லாஹ் வறுமையை ஆக்கி விடுவான். ஆனால் மறுமையை கவலையாக கொள்கிறவர்களுக்கு அல்லாஹ் துனியாவை கொண்டு வந்து கொட்டுவான். ஆனால் அந்த மனிதர்கள் துனியாவுக்கு அடிமைப்பட மாட்டார்கள். துனியாவை வைத்தும் மறுமையை கவலைப்படுகிற மனிதர்களிடத்தில் துனியாவை கொண்டு வந்து கொட்டப்படும். உதாரணமாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹு தஆலா அள்ளி கொடுத்தான். அந்த காலத்திலேயே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் செய்தவர்கள், அந்த காலத்திலேயே மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர்.
அவருடைய கவலையெல்லாம் மறுமை என்பதாக இருந்தது. அல்லாஹ் கொட்ட கொட்ட அவர்கள் மறுமைக்காக சேமித்தார்கள். எங்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்தால் சுவர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னார்களோ அந்த இடத்தில் முதலாம் ஆளாக இருந்தவர்கள் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதுபோன்றுதான் எல்லா சஹாபாக்களும் கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்கள் மறுமை கவலை இருந்தது. அல்லாஹ் அவர்களிடத்தில் பொருளாதாரம் இல்லாவிட்டாலும் மனதில் நிறைவை கொடுத்தான். பொருளாதாரம் இருந்தாலும் அதில் அல்லாஹ் அவர்களுக்கு திருப்தியை கொடுத்தான். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைமை தலைகீழாக இருப்பதை பார்க்கிறோம். சாதாரணமான ஏழைகள் என்று சமுதாயத்தில் அடையாளப்படுத்தப்படக்கூடிய மக்களை பார்க்கிறோம். தர்மம் செய்வதிலே போட்டி போடுகிறார்கள். சில நேரங்களில் பள்ளிவாசல் கட்டுவதற்காக, தாவா பணிகளுக்காக, மதரசாக்களுக்காக என்று கலெக்ஷனிலே போனால் பெரிய கோடீஸ்வரன், லட்சாதிபதி, மாடி வீடு, வாகனம் இருக்கிறது என்கிறவனுடைய வீட்டுக்கு போனால் ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுக்கிறான். அதே டைம்ல கூலில் தொழில் செய்யக்கூடிய வீடுகள், இந்த வீட்டுக்கு நம்ம போகலாமா இல்லையா என்கிற கவலையோடு சகோதரர்கள் செல்லுவார்கள். சில நேரங்களில் ஓலை குடிசையாக இருக்கும். வீட்டில் உள்ளவர்கள் அப்பம் சுட்டு விற்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படியானவருடைய வீட்டுக்கு போய் எப்படி கேட்பது? இந்த வீட்டில் நமக்கு ஐநூறு ரூபாய் தான் தந்தார்கள், இந்த வீட்டுக்கு போனால் என்ன செய்ய போகிறார்களோ என்று போனால் அந்த வீட்டிலிருந்து பத்தாயிரம் வரும், இருபதனாயிரம் வரும், மோதிரம் வரும், தங்கச் செயின் வரும். அல்லாஹு தஆலா அவர்களுடைய உள்ளத்தில் எவ்வளவு பெரிய செல்வந்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். இந்த மாடி வீட்டிலே, பஞ்சனை மெத்தையிலே, ஏசி ரூமிலே, ஏசி காரிலே போகிறவருடைய மனதிலே எவ்வளவு பெரிய ஒரு வறுமை ஏற்படுத்தி இருக்கிறான் என்று பாருங்கள். இது முஅஜிஸா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது நடக்கிறது. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கவலையிலிருந்து பிரார்த்தனை செய்யுமாறு கேட்கிறார்கள். நம்முடைய கவலைகள் உலகத்தை சுற்றி இருந்தால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அந்த கவலை நம்முடைய நிம்மதியை கெடுத்துவிடும், நம்முடைய தூக்கத்தை கெடுத்துவிடும். அதே போன்று விரக்திக்கு, ஈமான் இல்லாதவர்களை விரக்தியின் உச்சத்துக்கே கொண்டு சென்றுவிடும். இன்றைக்கு இப்படி துனியாதான் என்னுடைய நோக்கம் என்று அலைகிறவர்கள் மனநோயாளிகளாக மாறியிருக்கிறார்கள். இன்றைக்கு உலகத்திலே துனியாவை நேசிக்கக்கூடிய அதிகமான மக்கள் கவுன்சிலர்களிடத்திலே நிற்கிறார்கள், அல்லது சைக்கோ தெரபிஸ்டுகளிடம் நிற்கிறார்கள், அல்லது சைக்காட்ரிஸ்டுகளிடம் போய் நிற்கிறார்கள், தூக்க மாத்திரைகள் சாப்பிடுகிறார்கள், அல்லது கிளப்புகளிலே பார்களிலே போய் நிற்கிறார்கள், மதுபானம் அருந்துகிறார்கள், தற்கொலை செய்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு முஃமினுடைய பார்வை மிக தெளிவாக இருக்க வேண்டும். அந்த முஃமினுக்கு முன்மாதிரியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்க வேண்டும். சில நேரங்களில் அன்னை ஆயிஷாவை போல அல்லது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல நமக்கு கவலைகள் ஏற்பட்டு விட்டால் நம்முடைய கவலையை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்க வேண்டும். இதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அருமையான துஆவை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த துஆவை நாம் பொருள் உணர்ந்து ஓதும் போது அல்லாஹு தஆலா அந்த கவலையை நம்மை விட்டு அகற்றுவார்.
அந்த துஆ தான் அல்லாஹும்ம இன்னி அப்துக் வப்னு அப்திக் வப்னு அமதிக் நாசியத்தி பியதிக் மாதின் ஃபிய்ய ஹுக்முக் அத்லுன் ஃபிய்ய கதாஉக் அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக் சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அன்ஸல்தஹு ஃபி கிதாபிக் அவ் அல்லம்தஹு அஹதன் மின் ஹல்கிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபி இல்மில் கைபி இன்தக் அன் தஜ்அலல் Qur'an அல் அஸீம ரபீஅ கல்பி வ நூர சத்ரி வ ஜலாஅ ஹம்மி வ திஹாப ஹுஸ்னி. இந்த துஆவை ஒருவர் ஓதினால் அவருடைய மனதில் ஏற்படக்கூடிய கவலை போய்விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உண்மையிலே அந்த துஆவின் பொருளை புரிந்தாலே கவலை போய்விடும். ஓதுகிற போது துஆவின் பொருளை புரிந்தாலே கவலை போய்விடும். அல்லாஹும்ம இன்னி அப்துக், யா அல்லாஹ் நான் உன்னுடைய அடிமை, வபுனு அப்திக் உன்னுடைய அடிமையின் மகன், வபுனு அமதிக் உன்னுடைய அடிமை பெண்ணின் பிள்ளை நான். இந்த வார்த்தையிலேயே நாம் அல்லாஹ்வுடைய அந்த கலா கதிரின் அடிப்படையில் இயங்குகிறோம் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. இயக்குகிறவன் அல்லாஹ், நான் அடிமை. யா அல்லாஹ் நான் அடிமை, உன்னுடைய அடிமையின் மகன், உன்னுடைய அடிமை பெண்ணின் மகன் என்று சொல்லிவிட்டு நாசியத்தி பியதிக், அல்லாஹ் அக்பர், என்னுடைய குடும்பி முடி உன்னுடைய கையிலே இருக்கிறது, என்னுடைய குடும்பி முடி உன்னுடைய கையிலே இருக்கிறது. அதாவது நெற்றி முடி, நெற்றி முடியை பிடித்து இழுத்தால் பின்னால் தான் போக வேண்டும். இப்ப அல்லாஹு தாலாவிடத்தில் நம்ம சொல்லுகிறோம் நாசியத்தி பியதிக், என்னுடைய குடும்பி முடி உன்னுடைய கையிலே இருக்கிறது. மாதின் ஃபிய்ய ஹுக்முக், உன்னுடைய தீர்ப்பு என்னுடைய விஷயத்தில் நடந்தேறிவிட்டது. அதுலுன் ஃபிய்ய கதாஉக், உன்னுடைய தீர்ப்பு நீதியானது, ஏற்றுக்கொள்கிறோம். நீ என்ன எழுதினாயோ அது நடந்திருக்கிறது, நீ எழுதியது நீதியானது. எனக்கு இந்த கஷ்டம் வர வேண்டும் என்று நீ எழுதியிருக்கிறாய், அது நீதியானது. உனக்குத்தான் அதனுடைய ஹிக்மத் தெரியும். நான் அதை கடைசி வரைக்கும் குறை காண மாட்டேன். அதுலுன் ஃபிய்ய கதாஉக். இவ்வளவு சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம், அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக, யா அல்லாஹ் உனக்குரிய எல்லா திருநாமங்களை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன். சம்மைத பிஹி நஃப்ஸக், அந்த பெயர்களை உனக்கு நீ சூட்டியிருக்கிறாய். அவ் அன்ஸல்தஹு ஃபி கிதாபிக், அல்லது உன்னுடைய வேதத்தில் அதை நீ இறக்கி இருக்கிறாய். அவ் அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக், அல்லது உன்னுடைய அடியார்களில் யாருக்காவது நீ அந்த பெயர்களை கற்றுக் கொடுத்திருப்பாய். அவிஸ்தஸர்த பிஹி ஃபி இல்மில் கைபி இந்தக், அல்லது மறைவான ஞானத்தில் உன்னிடத்திலே அதை நீ பாதுகாத்து வைத்திருப்பாய். அப்படியான உன்னுடைய அனைத்து திருநாமங்களை கொண்டும் உன்னிடத்திலே நான் கேட்கிறேன். அன் தஜ்அலல் Qur'an ரபீஅ கல்பி, Qur'an என்னுடைய உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கிவிடு. அல் Qur'an ஐ என்னுடைய உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கிவிடு. வநூர சத்ரி, என்னுடைய நெஞ்சுக்கு அதை ஒளியாக ஆக்கிவிடு. வஜலாஅ ஹம்மி, என்னுடைய கவலையையும் துக்கத்தையும் போக்கக்கூடியதாக அதை ஆக்கிவிடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இதை ஓதினால் கவலை போய்விடும். உண்மையிலேயே இந்த மறுமை கவலை தவிர உலக கவலை இல்லாமல் ஒரு மனிதன் வாழுகிறான் என்றால் அவன்தான் பெரிய பாக்கியசாலியாக இருப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வப்போது மூட் அவுட் ஆகிற போது யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், அல்லது லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீம் அவீமுல் ஹலீம் என்று வரக்கூடிய அந்த திக்ரை ஓதுவது. இப்படியான திக்ருகளை அதிகமாக ஓதும் போது அந்த கவலை போய்விடும். அல்லது உட்கார்ந்து பள்ளிவாசலுக்கு வருவது, கொஞ்சம் கூடுதல் கவலை ஏற்பட்டு விட்டது, சில நெருக்கடிகள், சில மன அழுத்தங்கள், சில பிரச்சனைகளால் ஏற்பட்டு விட்டது என்றால் பள்ளிக்கு வந்து ரெண்டு ரக்கா தொழுதுட்டு உட்கார்ந்து அல் Qur'an ஐ எடுத்து ஓத ஆரம்பித்தால், அல்லது வீட்டிலே தொழுது விட்டு அல் Qur'an ஐ எடுத்து ஓத ஆரம்பித்தால் அல்லாஹுடைய உதவியால் அந்த கவலைகள் எல்லாம் போய்விடும். ரிலாக்ஸோடு நிம்மதியாக வாழ முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு மனிதனுக்கு கவலையற்ற வாழ்வு என்பது மிக முக்கியம் என்பதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவிலே அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் என்று கேட்கிறார்கள். இதுல இன்னும் ஒரு விஷயத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் உணர்த்துகிறார்கள். என்ன என்று கேட்டால், ஹசன் அல்லது ஹுஸ்ன் என்று சொன்னால் கடந்த காலத்தில் நடந்தவற்றை நினைத்து கவலைப்படுவது, ஹம் என்றால் எதிர்காலத்தில் நடக்கப் போவதை நினைத்து கவலைப்படுவது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், கடந்த காலத்தையும் விட்டுவிடு, எதிர்காலத்தையும் விட்டுவிடு, இன்றைக்கு நீ வாழ். அன்றன்றைக்கு அவனுடைய நாள் உண்மையிலே இப்போது நாம் உயிரோடு இருக்கிறோம் என்றால் இதுதான் நமக்கு உறுதியான நேரம். இந்த நேரத்தில், இந்த நாளில், இந்த நிமிடத்தில் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நிறைய பேர் என்ன செய்யறால் நாளைக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும், நாளைக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். நாளை என்பது அவர்களுக்கு எப்போது என்பதை தெரியாது. இன்றைக்கு சொல்வார்கள் நாளைக்கு என்று, நாளைக்கு சொல்வார்கள் நாளைக்கு என்று, நாளை மறுநாள் சொல்வார்கள் நாளைக்கு என்று, இப்படி நாளை நாளை என்றே அவர்கள் போய்கொண்டிருப்பார்கள். அல்லது சிலரை பொறுத்தவரையில் ஏதோ நடந்து முடிந்திருக்கும், நடந்து முடிந்தவைகளை அவர்கள் நினைத்து அதை பற்றி வேதனைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹதீஸ் துறையில் பெரிய அறிஞர், சட்டத்துறையில் பேரறிஞர், அதே போன்று அரபு இலக்கியத்திலும் அவர்கள் ஒரு பெரிய அறிஞர். அவர்கள் அரபு இலக்கியத்திலே பல கவிதைகள் எழுதியிருக்கிறார்கள். அதிலே ஒரு கவிதை அவர்கள் எழுதுகிறார்கள், தஇல் ஐயாம தஃஅலு மா தஷா, காலம் விரும்பியதை செய்யட்டும் நீ விட்டுவிடு. வத்திப் நஃப்ஸன் இதா ஹக்கமல் கதா, காலம் விரும்பியதை செய்யட்டும் விட்டுவிடு, அல்லாஹ்வுடைய தீர்ப்பு நடந்து விட்டால் அதை கொண்டு நீ திருப்திப்படு. வத்திப் நஃப்ஸன் இதா ஹக்கமல் கதா, அல்லாஹ்வுடைய தீர்ப்பு ஒன்று நடந்து விட்டது என்றால் திருப்தி அடை. உன்னை பொறுத்தவரையில் நீ கலா கதிரை ஈமான் கொண்டவன், எனவே அந்த கலாவை நீ கொண்டு திருப்தி அடை. வலா தஜிஸ அலி ஹாதிசத்தில் லயாலி, காலங்களின் கோலங்களுக்காக நீ உன்னை கலங்கிக் கொள்ளாதே, நீ காலங்களின் கோலங்களை பார்த்து தடுமாறாதே. வலா தஜிஸ அலி ஹாதிசத்தில் லயாலி ஃபமாலி ஹவாதிசி துன்யா பகாஉ, உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் சோதனைகளுக்கு நிரந்தரம் என்று ஒன்று கிடையாது. இன்றைக்கு ஒருவர் எதிரியாக இருப்பார், நாளைக்கு சலாம் சொல்லி நண்பராகுவார். இன்றைக்கு ஏழையாக இருப்பார், நாளைக்கு பணக்காரராகுவார். இன்றைக்கு குழந்தை இல்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார், அல்லாஹ்வுடைய உதவியால் நாளைக்கு குழந்தை கிடைக்கும். அதே போன்று மகளுக்கு மாப்பிள்ளை கிடைக்கவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார், நாளைக்கு கிடைத்துவிடும்.
அப்போ காலத்திலே உள்ள விஷயங்கள் எதுவுமே நிரந்தரமானவை கிடையாது. ஃபமாலி ஹவாதிசி துன்யா பகாஉ வகுன் ரஜுலன் அலல் அஹ்வாலி ஜல்தா. சோதனைகள் கஷ்டங்கள் வரும்போது நீ உறுதியோடு இரு. வகுன் ரஜுலன் அலல் அஹ்வாலி ஜல்தா வஷீமத்துக சமாஹத்து வல் வஃபாஉ. உனக்கு அல்லாஹ் தந்திருக்கிற மிக உயர்ந்த பண்பு என்னவென்றால் தயாள தன்மை. அல்லாஹுடைய கதிரை புரிந்து கொள்வது, அதை ஏற்றுக்கொள்வது, அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது, இது உன்னிடம் இருக்கிற ஒரு மிக முக்கியமான பண்பாகும் என்று சொல்லிக்கொண்டு அந்த கவிதையை முடிக்கும் போது அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒமன் நசலத் பிசாஹத்திஹில் மனாயா, ஒருவனுக்கு மௌத்து வந்துவிட்டால் ஃபலா அர்துன் தகீஹி வலா சமாஉ, பூமியும் அவனை பாதுகாக்காது, வானமும் பாதுகாக்காது. ஒருவனுக்கு மௌத்து வந்துவிட்டால் பூமியும் பாதுகாக்காது, வானமும் பாதுகாக்காது. இப்ப இந்த கவிதையிலே இமாம் அவர்கள் அழகாக சொல்லுகிறார்கள், நடந்து முடிந்ததை பற்றி நீ அலட்டிக் கொள்ளாதே, அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விடு, அல்லாஹ் போதுமானவன். நீ அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைப்பீராக இருந்தால் அல்லாஹ் உனக்கு ஒரு சிறந்த வழியை காட்டுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து எதிரிகள் உங்களுக்கு எதிராக ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், அப்படி நடந்தது இப்படி நடந்தது எல்லாம் சொல்லும் போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து வருகிற வார்த்தை ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் தூக்கி போடுகிறார்கள், அவர்களுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஒரு ஈமானும் அகீதாவும் தெளிவாகிவிட்டால் ஒரு மனிதனை பொறுத்தவரையில் கவலையின் உச்சத்திற்கு செல்ல மாட்டான், விரக்திக்கு செல்ல மாட்டான், மனச்சோர்வு அவனிடத்திலே வராது, அவன் மாத்திரைகள் சாப்பிடக்கூடியவனாக மாற மாட்டான் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் என்று துஆ செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், வல் அஜ்ஸி வல் கசல், இயலாமை, ஒன்றும் செய்ய முடியாத நிலை. அதாவது சிலரை பொறுத்தவரையில் உடலியல் ரீதியாக பலவீனம் அடைந்து எதுவுமே செய்ய முடியாமல் போவது, இதுதான் அஜிஸ் என்று சொல்வது. அல்லது மனோரீதியிலே பலவீனம் அடைவது. இன்றைக்கு நிறைய பேர் அப்படித்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அதாவது நம்ம இன்றைய கால பாசையில சொல்வதாக இருந்தால் நெகட்டிவ் திங்கிங், எதிர்மறை சிந்தனை. என்னால் முடியாது, என்னால் படிக்க முடியாது, என்னால் வியாபாரம் செய்ய முடியாது, என்னால் முன்னேற முடியாது, என்னால் அப்படி செய்ய முடியாது, நான் ஏழை, நான் முட்டாள், நான் பலவீனமானவன் என்று தனக்குத்தானே அவன் சொல்லிக் கொள்வது. இன்றைக்கு மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் அது இது என்று சொல்லி இதை நிறைய செய்கிறார்கள். இப்படி செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய டிமாண்டாக இன்று சமுதாயத்திலே இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள்.